ஊடகம் என்பது முதல்ல அந்த ஊடகம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, உண்மைக்கும் பொய்மைக்கும் ஊடாக புகுந்து அதில் அகம் என்ன புறம் என்ன என்பதை அலசி ஆராய்ந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஊடகம். ஒரு பிரச்சனையை சார்ந்து ஊடகங்கள் சுதந்திரமாக செயல்படுவதுதான் சரியாக இருக்கும். அப்படித்தான் எங்களை சார்ந்த ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் சார்பாக உங்களுடைய டாட்ஸ் மீடியாவின் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறோம். என்னப்பா தொடர்ச்சியா உங்க அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போடுறோம், நாம் தமிழர் தான் ஓட்டு போடுறோம், ஜெயிக்க மாட்டீங்களே நீங்க.
Dots Media Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருப்பது திருப்பூர் பகுதியை சார்ந்த நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் உயர்திரு சுடலை அவர்கள். வாருங்கள், உரையாடலாம்.
வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு உங்கள் கட்சி?
ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
என்ன சிறப்பாக போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருந்ததை நீங்கள் வந்து பெரியார் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஈரோடு தேர்தலை கவனிக்கிறீங்களா இல்லை பெரியார் புராணம் பாடுறீங்களா?
இல்லை இல்லை, இரண்டுமே ஒன்று தான். ஏன்னா அண்ணன் சொல்வதை போல நாங்கள் வெறும் வாக்குக்காக வந்தவர்கள் அல்ல. இந்த தேர்தல் எங்களுக்கு முக்கியமானது தான். இந்த ஈரோடு கிழக்கு வெற்றி எங்களுக்கு மிக மிக முக்கியமானது தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த சித்தாந்தத்தை, எங்கள் தமிழ் மக்களுக்கான இந்த உணர்வை, இந்த புரிதலை, இந்த தத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பது தான் முதன்மையானதே ஒழிய இந்த வெற்றி என்பது எங்களுக்கு அடுத்த கட்டமானதான் நாங்கள் பார்க்குறோம். அதனால நாங்கள் நாங்கள் தூக்கி பிடிக்கிற இந்த சித்தாந்தம், இந்த பெரியார் மீது வைக்கிற இந்த இந்த விமர்சனம் என்பது எங்களுக்கு கூடுதலான வாக்குகளைத்தான் பெற்றுத்தருமே ஒழிய கட்டாயம் குறைச்சலான வாக்குகள் வராது.
சரிங்க, அப்படியே ஒரு வாக்கரசியல் வந்தால் கூட நீங்கள் பெரியாரை தொடர்ச்சியாக அடிக்கிறதுனால யார் அந்த சார் மறைபடுது, அப்படி பொதுவான விஷயங்கள்லாம் மறைக்கப்பட்டு இது ஒன்றே முதன்மையில் நிற்கிது. ஒரு தனிப்பட்ட மனிதனாக இதை மட்டுமே நம்ம தாக்கி பிடிக்கணும்னு அவசியம், தாங்கி பிடிக்கணும்னு அவசியமாக கருதுறீங்களா?
இல்லை, நீங்கள் சொல்றது வந்து ஏதோ நாங்கள் தான் வந்து அந்த யார் அந்த சாருங்கிறத மறைக்கிற மாதிரியும் அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த வேலை பார்க்குற மாதிரியும் நீங்கள் பேசுவது வழக்கமாக எதிர்கட்சிகளை மாற்றுக் கட்சிகள் கூடிய குற்றச்சாட்டு. அப்படி அல்ல. இன்னைக்கு இந்த யார் அந்த சாருங்கிற கேள்வியை இத்தனை எதிர்கட்சிகளாகட்டும் கூட்டணி கட்சிகளாகட்டும் நாம் தமிழ் கட்சியாகட்டும் தொடர்ச்சியாக வைக்கிற போது இந்த நேரத்தில் அதற்கு பதில் சொல்ல துப்பில்லாத திராணி இல்லாத திமுகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மதுரையில போய் பாராட்டு விழா நடத்திக்கிறாங்க. அவர்களுக்கு அவர்களே பாராட்டு நடத்திக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் விட்டு விட்டு நாங்கள் சித்தாந்தத்தை வைக்கிறோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தந்தை பெரியாருங்கிற ஒரு பெரிய பிம்பத்தை அவங்க வந்து முன்னாடி நிப்பாட்டுறாங்க. எதற்கெடுத்தாலும் நாங்கள் கால் டவுசர் போட்டதுல இருந்து நாங்கள் படிச்சதுல இருந்து நாங்கள் ஒண்ணுக்கு போற வரைக்கும் எல்லாத்துக்கும் பெரியார் பெரியார் பெரியார்னு ஒரு பிம்பத்தை வைக்கும்போது இப்ப அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டு நாங்கள் அந்த பெரியாருங்கிற அந்த மண்டையை கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அதற்கு பின்னாடி வரிசையில ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான வரிசையில எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் எங்களுடைய முன்னத்தியர்கள் அவ்வளவு பேர் பின்னாடி நிற்கிறாங்க. இந்த மண்ணில் எங்கள் எங்கள் உரிமைக்காக, எங்களுடைய சமூக நீதிக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக, கல்விக்காக, பெண்ணுரிமைக்காக, இத்தனைக்காகவும் போராடிய எத்தனையோ எங்களுடைய முன்னத்தியர்கள் பின்னாடி நிற்கிற போது அத்தனை பேரையும் தாண்டி கொண்டு வந்து ஒரே ஒரு பிம்பம் பெரியாருங்கிற பிம்பத்தை நீங்கள் முன்னாடி பூதாகரமாக வைக்கிற போது இப்போது நாங்கள் பெரியார் இது இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே ஒரு மண் தான் சொல்லி ஈரோட்டில் இவ்வளவு தைரியமாக இந்த வாக்கரசியலை எதிர்பாராமல் சமரசம் இல்லாமல் பேசுகிற துணிச்சல் அண்ணன் சீமானை தவிர வேறு எவருக்கும் வராது.
சரிங்க, இந்த துணிச்சல் இருக்குது. நீங்கள் தான் சொல்கிறீங்க பெரியாரை நாங்கள் எதனால் எதிர்க்கிறோன்னு. இப்போ நீங்கள் துணிச்சலாக ஞானசேகரன் அவர்களுக்கு அனுதாபி, திமுகவின் அனுதாபி ரா ஞானசேகரன் அவர்களுக்கு உண்டான பிரச்சனைகளை உங்கள் கருத்து என்ன? அது எந்த வடிவமாக போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இது குறித்து நாங்கள் நாங்களும் ஆகட்டும், எங்களுடைய தாய்ப்புலி அண்ணன் சீமானும் ஆகட்டும், தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இது குறித்து நாங்கள் அறிக்கை விட்டுட்டோம், கருத்துக்களை சொல்லிட்டோம். களத்தில் போய் அதிகாரமற்ற பிள்ளைகள் நாங்கள் போராடத்தான் முடியும். வள்ளுவர் கோட்டத்தில் முதல் ஆளாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அண்ணன் சீமான் போராட போனோம். அந்த போராட்டத்திற்கும் அனுமதி இல்லை. சரி, கருத்துக்களை உங்களை மாதிரி ஊடகத்திட்ட பகிர்ந்துக்கோன்னா அதை பகிர்ந்துக்கிறதுக்கும் அனுமதி இல்லை, பிடிச்சி கொண்டு போய் மண்டபத்தில் போட்டுறாங்க. அப்போ அதிகாரம் இல்லாத பிள்ளைகள் நாங்கள் கருத்து சொல்லிட்டோம், அறிக்கை கொடுத்துட்டோம். இதற்கு மேல் ஒரே வழி இது போன்று இந்த ஞானசேகரன் போன்று இந்த திமுக செய்கின்ற இந்த அயோக்கியத்தனங்களை எல்லாம் இப்போது எங்களால் தட்டி கேட்க முடியும், போராட முடியுமே ஒழிய இதை நிரந்தரமாக தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகாரத்தின் உச்சத்தில் அண்ணன் சீமான் வந்து அமர்ந்தால்தான் இது போன்ற குற்றங்களை தடுக்க முடியும். அதை நோக்கிய பாதையில் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதற்கான துவக்க புள்ளி தான் இந்த ஈரோடு கிழக்கு.
அந்த அதிகாரத்தின் உச்சத்தை நீங்கள் எப்படி அடைய போகிறீங்க? ஏன்னா எத்தனையோ தொகுதிகளில் பொறுப்பாளர் செயலாளர் எல்லாரும் உண்மையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்பில் வெளியே நிற்கிறாங்க.
இல்லை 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 மன்னிக்கணும், நீங்கள் பொறுப்பாளர் செயலாளர் இல்லைனாலும் நீங்கள் பேசக்கூடாது, அப்படிலாம் கிடையாது. நாங்கள் கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து இங்கே தலைநகர் சென்னை வரை, திருத்தணி வரை நாங்கள் பெரும்பாலான கிட்டத்தட்ட ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு நிகராக சில இடங்களில் அவர்களுக்கும் கூடுதலாகவே நாங்கள் வந்து கட்டமைப்பு வேலை கிட்டத்தட்ட நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போது மறு எங்களை நாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு அண்ணன் தாய்ப்புலியின் தலைமையில் இப்போது தொடர்ச்சியாக ரெண்டு மாத காலமாக தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் சீமானின் தலைமையிலேயே ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக போய் கலந்தாய்வு கூட்டம் போட்டு அதில் சில சிக்கல்கள் இருந்தால் அதை சரி செய்து புதிய பொறுப்பாளர்கள் பட்டியலை தொடர்ச்சியாக வெளியிட்டு வெளியிட்டுக் கொண்டே வந்தோம். அதற்கு இடையில ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி தான் இந்த ஈரோடு கிழக்கு வந்து விட்டது. ஸோ இதை முடித்து விட்டு மறுபடியும் நாங்கள் தொடர இருக்கிறோம். அதனால நீங்க வந்து பொறுப்பாளர்கள் இல்லைங்கிற வார்த்தையை நீங்க பின்வாங்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சரிங்க, இல்லாமலா வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய அதிகாரத்தில் உள்ளவங்க, பொறுப்பானவங்க, அவங்க வந்து காணொலியில் போடுறாங்க. அதற்கு முந்தைய தினமே அனைத்து ஊடகங்கள்லையும் மூவாயிரம் பேர் போகிறாங்க அப்படின்னு. அதுக்கு சாட்டை வலையில வந்து வேறு விதமான வீடியோக்கள் போட்டிருந்தாலும் நிச்சயமாக ஒரு மூவாயிரம் இல்லைன்னா ஒரு ரெண்டாயிரமாவது மாறி இருப்பாங்கல்ல.
இல்லை, மொத்தம் அந்த கலைஞர் அந்த அறிவாலயத்தினுடைய அரங்கத்துக்குள்ள நான் போயிருக்கிறேன். நான் அந்த அரங்கத்தில் நான் உட்கார்ந்துருந்திருக்கேன். அந்த அரங்கத்தினுடைய மொத்த இருக்கையே வந்து ஆயிரத்தி முந்நூறு தான். ஒருவேளை ஒவ்வொருத்தர் மடியிலே இன்னொருத்தர் உட்கார வச்சிருந்தா கூட ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் தான் உட்கார வைக்க முடியும், மூவாயிரம் பேரை உட்கார வைக்க முடியாது. அது போக சாட்டையில் வந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்க தான் சொன்னாங்க சீமான் கட்சியில் ஆள் இருக்கா, கட்சி கூண்டோடு காலியாகி விட்டதுன்னு கடந்த ஆறு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க. சீமான் கட்சியில் ஒருத்தருமே இல்லை, கூண்டோடு காலி காலி ஆயிடுச்சுங்கிறாங்க. இப்போ முந்தானத்தை கூப்பிட்டு மூவாயிரம் பேரை சேர்த்தோங்கிறாங்க. இந்த இந்த முரண்பாடு உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்ப இவர்கள் இந்த ஊடகத்தை கையில வச்சுக்கிட்டு, இந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இருநூறு ரூபாய் பணத்தை தூக்கி வீசினோம்னா ஊடகங்கள் நாக்க தொங்க போட்டு நிற்கணும். சில ஊடகங்களை சொல்றேன் நான், தூக்கி போட்டு நிற்குங்கிற நம்பிக்கையில் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் அல்ல. அண்ணன் சீமான் சொல்வதை போல காற்றில் சில பதர்கள் பறக்கத்தான் செய்யும். அதை பற்றி நாங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் புதிய புதிதாக கட்டமைப்பை நோக்கி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு தெளிவான பாதையில் போயிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க, பெரியாரை விடுங்க, இப்போ உள்ள பிரச்சனைகளை கூட விடுங்க. நீங்கள் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், இளைஞர்களை நோக்கி உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்களுடைய கருத்தியல் போய் சேருதா? ஏன்னா பல கட்சிகள், குறிப்பாக பாஜக உட்பட பல கட்சிகள், கமலஹாசன் உட்பட பல கட்சிகள் வந்து இளைஞர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு திரு விஜய் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணும்போது நீங்கள் எப்படி தனித்துவமாக இளைஞர்களை உங்களை நோக்கி இழுக்க வைக்க முடியும்னு நம்புறீங்க?
இல்லை, முதல்ல நாங்கள் வந்து இளைஞர்களை எங்கள் பால் ஈர்த்திருக்கிறோங்கிறதுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். கடந்த டிசம்பர், போன மாதம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது எங்கள் இளைஞர் பாசறையின் குறியீடாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் முத்துக்குமரன் அவருடைய நினைவு தினத்தில் நினைவு தின பிறந்த தினம் அன்று நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாமை ஒரே நாள் ஒரே நேர நேரத்தில் இளைஞர் பாசறையாக நடத்தினோம். அன்று ஒரு நாளில் மட்டும் பதினாலாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை நாங்கள் உறுப்பினராக சேர்த்துக்கிறோம். இது நிகழ்காலத்தில் நாங்கள் செஞ்சு காட்டினது. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சியே பெரும்பாலும் மாற்றுக் கட்சிகள்லாம் சொல்லுவாங்க, முழுக்க முழுக்க இளைஞர்களால் சூழப்பட்ட கவரப்பட்ட நிறையப்பட்ட ஒரு கட்சி உண்டுன்னா அது நாம் தமிழர் கட்சி என்பது மாற்றுக் கட்சியும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து தான். அது யாரும் மறுத்து பேச போறதில்லை. அப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறைக்கான அரசியலை செய்யக்கூடிய அண்ணன் சீமானின் தலைமையில் நாங்கள் செய்கிற அரசியலே போதுமானது. இனி வரக்கூடிய தலைமுறை வந்து எங்கள் முந்தைய முன்னத்தியர் போல இல்லாமல் ஒரு தெளிவான தலைமுறையாக, ஒரு சமூக வலைதளத்தை பார்க்கிற தலைமுறையாக இருக்கிற போது கட்டாயம் வந்து இது இளைஞர் பட்டாளத்தால் நிரம்பக்கூடிய இடத்துல தான் இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. இறுதி கேள்வி, சமூக வலைத்தளம் அப்படின்னு சொல்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி யூடியூபர்ஸ் வந்து பெரிய அளவில் இருக்கிறாங்க, அவங்க தான் முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க, அவங்கெல்லாம் தனித்துவமாக யூடியூப் வளர்க்குறாங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிறத திரு சீமான் அவர்களே சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு ஈக்குவலாக திராவிட கட்சிகள் இப்போ பல்வேறு வடிவத்தில் யூடியூபர்ஸ் ஆதரவாளரை அவங்களும் உருவாக்குறாங்க.
ஆமாமா, இல்ல அவங்க அவங்க அதை என்னன்னா நீங்களே சொல்லிட்டீங்க, அவங்க வந்து உருவாக்குறாங்க.
அப்
நாங்க வந்து நாங்களாக வந்து ஆள் போல தலை போல வந்து காட்டு மரம் போல தானாக வந்து விரு வளர்ந்து வந்த ஊடக ஊடகம் தான் எங்களுடைய ஊடகம். ஆனா ஆளுங்கட்சியை போல வந்து காசு கொடுத்து பெய்டு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஊடகம் எங்களுடையது இல்லை. உங்க கேள்வியை முடிங்க.
சரிங்க, பெய்டு ப்ரொமோஷனாகவே இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி அது உண்மையாக என்னன்னு மக்களுக்கு தெரியட்டும். ஆனால் என்ன கேள்வி கேட்குறேன்னா, எத்தனையோ வலையொலிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழர் ஊடகம்னு சொல்லிட்டு திரு அர்ஜுனன் அவர்கள் அவங்க ஒரு கருத்தியலை வைக்கிறாங்க. ஐ வலையொலி டூ பாயிண்ட் ஓ அவர் வந்து ஒரு தனித்துவமாக பெரியார் சார்ந்த விஷயங்கள், சங்கத்தமிழன் டிவி அவர் வந்து பெரியார் சார்ந்த விஷயங்கள், பல விஷயங்கள் சாட்டை வலையொலியிலிருந்து தொடங்கி நேற்று ஒருத்தர் புதிதாக ஒரு வலையொலி தொடங்கினா கூட இந்த நாம் தமிழர் கட்சி சார்பாக அவங்க காணொலி போட்டு பேசி வர்றாங்க. ஆனால் எல்லாரும் தனித்தனியாக இயங்குறீங்க. நீங்கள் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இருந்தாலும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன், ஊடகம் ஒன்றுபட்டு ஒய் உண்மையோ பொய்யோ அவங்க கொண்டு போகிறாங்க, அது பேசு பொருளாகுது, மக்கள்கிட்ட சீக்கிரமாக போய் சேர்ந்துருது. நீங்கள் உண்மை பேசுகிறேன்னு சொன்னாலும் தனித்தனியாக நீங்கள் ஒரு கருத்தியலை வைக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் வேறு வேறு காணொலிகள் போடும்போது அது ஒரு பின்னடைவை தராதா? அது எல்லாம் ஒன்றுபட்டு வரணுங்கிற ஒரு சிந்தனை இல்லை, அது அவசியமா?
இல்ல இல்ல நீங்க என்னன்னா ஊடகம் என்பது முதல்ல அந்த ஊடகம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, உண்மைக்கும் பொய்மைக்கும் ஊடாக புகுந்து அதில் அகம் என்ன புறம் என்ன என்பதை அலசி ஆராய்ந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஊடகம் இல்லையா? அதுல நாம வந்து ஒரு கருத்தியலை கொடுத்து நீங்க இப்படித்தான் இந்த இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது அது அது சரியா இருக்காது. ஊடகம் சுதந்திரமாக செயல்படணும். அது நம்ம நமக்கு ஆதரவு ஊடகமாகவே இருந்தாலும் கூட ஒரு பிரச்சனையில் அவர்களுடைய நிலைப்பாடு நமக்கு ஆதரவாக இருக்கலாம், இன்னொரு பிரச்சனையில் ஒருவேளை முரண்பட்ட கருத்தாகவும் இருக்கலாம். அதை நாம வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி கட்டாயப்படுத்துவது அது ஊடக தர்மமாகவும் இருக்க முடியாது. அதனால தமிழ் தேசிய கருத்தியல் அப்படிங்கிற அந்த ஒரு விதையை வந்து ஒரு பொதுவான ஒரு காமன் ஃபேக்டரா வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை சார்ந்து ஊடகங்கள் சுதந்திரமாக செயல்படுவதுதான் சரியாக இருக்கும். அப்படித்தான் எங்களை சார்ந்த ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் அனுமதிக்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. அப்படி மாறுபட்ட கருத்துக்கள் தான் ஒரு ஜனநாயகத்திற்கு தேவை அப்படின்னு நீங்கள் குறிப்பிடும்போது, ஒரு நான்கு ஐந்து பேர் வேறு வேறு கோணத்தில் ஒரு விஷயத்தை பேசும்போது மற்ற எல்லாரும் சேர்ந்து தமிழ் தேசியவாதியாக இருந்தால் கூட அந்த ஊடகத்தை தாக்குற அளவுக்கு சில சமயம் போகுதே, அது அவசியம்தானா?
இல்லை, நீங்க சொல்றது வந்து ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மையெல்லாம் தாண்டி மக்கள் மக்கள் அதி புத்திசாலிகள். அவங்களுக்கு தெரியும், பத்து பேர் பத்து கருத்தை சொன்னாலும் இதில் எது சரியான கருத்தை என்பது அந்த பகுத்தாராகிற அந்த அந்த சிந்தனை வந்து மக்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கு. அதை அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் சார்பாக உங்களுடைய டாட்ஸ் மீடியாவின் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, போன போன தேர்தலில் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் பன் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தோரு வாக்குகள். போன முறை உங்களுக்கு தெரியும், போன இடைத்தேர்தலில் வந்து திமுக சார்பாக கொலுசு, தோடு, தொங்கட்டா, மூக்குத்தி, பணம், காசு, சேலை, பட்டியல் அடைச்சி வச்சு காசு அப்படின்னு ஒரு ஓட்டுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு குறையாம போன முறை கொடுத்தாங்க. எங்களுக்கு இப்ப பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு ஓட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்தும் கூட மான தமிழர்கள் பணம் வேண்டாம், எங்களுக்கு இனம்தான் முக்கியம், நாம் நாங்கள் நாம் தமிழுக்கு தான் வாக்களிப்போம்னு வாக்களிச்சிருக்காங்க. அவங்களுக்கு உங்க டாட்ஸ் மீடியா சார்பாக முதல்ல மிகப்பெரிய நன்றி. ஒரு கூடுதலாக ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நாம் தமிழர் கட்சி மேல ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன ஒரு வருத்தம் இருக்குன்னா, என்கிட்டே பல பேர் சொல்லியிருக்காங்க, என்னப்பா தொடர்ச்சியா உங்க அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போடுறோம், நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுறோம், ஜெயிக்க மாட்டீங்களே நீங்க, போட்டு போட்டு எங்களுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அது உண்மைதான், வருத்தம் தான். ஆனால் என்னன்னா, நீங்கள் மட்டுமே இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு வாக்களித்தால் இந்த புரட்சி நடந்து விடாது. எங்களை நம்பி வாக்களித்த பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் சேர்ந்து நீங்கள் கட்சிக்காரனா வந்து எங்க கட்சி துண்டை போட்டுக்கிட்டு கட்சி முழக்கத்தை போட்டுக்கொண்டு துண்டறிக்கை போட்டு கொடுத்து கொண்டு நீங்க வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கெல்லாம் குடும்ப குட்டி இருக்கும், வேலை வேலை வெட்டி இருக்கும். நீங்கள் இருக்கின்ற இடத்தில் பார்க்கின்ற வேலையை பார்த்தபடி உங்களால் ஒரு நாளைக்கு ஒருவரை இந்த கருத்தியலை உங்களால் வாய்மொழியா சொல்ல முடிஞ்சு, நீங்க போறீங்க, ஒரு சிக்னல்ல நிக்கிறீங்க, ஒரு மளிகை கடைக்கு போறீங்க, ஒரு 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 பால் வாங்க போறீங்க, ஒரு பக்கத்து வீட்டில் பேசுறீங்க, ஒரு எதிர்த்த வீட்டில் பேசுறீங்க, ஒரு சொந்தக்காரங்கிட்ட போன்ல பேசுறீங்க, இது போன்ற தருணங்களில் நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு வாக்களித்த பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தோரு பேரும் இந்த முறையும் எங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரியாரை இந்த அளவுக்கு தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சாலும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் அவர் பிறந்த ஈரோட்டு மண்ணில் எங்களுடைய வாக்கு வங்கி ஒருபோதும் குறையாது. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இது போதாது. அந்த பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் அண்ணன் சொல்வதை போல ஒன்று பத்தாவோம் என்பதை போல உங்களால் ஒரு பத்து பேரை மாற்றிவிட முடியாதா? நீங்க சொல்லுங்க இல்லையா? ஒரு பத்து பேரை நீங்க பாக்குறவங்க, சொந்தக்காரன், மாமா மச்சினன், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, வீட்டுல குடும்பத்துல இருக்கிறவங்க, பழக்க வழக்கம், இவங்க மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட இந்த புரிதலை கொண்டு வந்து, எப்பா உன் வீட்டுல ஒரு குடியாரப்பா இருக்கானா, கடையை பூட்டணுமா, அப்ப நாம் தங்கச்சிக்கு ஓட்டு போடுப்பா, அவன் வந்தா செய்வாங்க. எப்ப நீ உன் பையனுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கு ஐநூறு ரூபா லஞ்சம் கொடுத்தியா, அப்ப நாம் தங்கச்சிக்கு ஓட்டு போடு, ஒளி வாங்கி சின்னத்துக்கு ஓட்டு போடு, அவங்க வந்தா லஞ்சம் ஊழல் இருக்காது. ஒரு வாய்ப்பு இல்லையா? நாங்க நல்லவங்கன்னு சொல்றோம், நாம் தமிழர் கட்சி எப்படி நிரூபிக்கிறது? ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே செய்ய முடியும். அப்ப நீங்கள் ஒரு பத்து பேரை உங்களால் மாற்றிவிட முடியும் என்று சொன்னால் இந்த பன்னெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒரு வாக்கு என்பது நாங்கள் சொன்னதை போல ஒன்று பத்தானால் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வாக்குகளுக்கு குறையாமல் வந்துவிடும். அதுதான் வெற்றிக்கு தேவையான வாக்கு. இந்த வாக்கை பெற்றுவிட்டால் கட்டாயம் இந்த மண்ணில் ஒரு முதல் வெற்றியை நாங்கள் அடைஞ்சிருவோம். இந்த ஒரு தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சோம்னா சாராய கடையை பூட்ட முடியுதோ இல்லையோ, ஒரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஈரோடு கிழக்குல சாராய கடையின் வாசலில் நின்று பூட்டு பூட்டு டாஸ்மாக் கடையை பூட்டுன்னு சொல்லி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து சாராய கடை வாசலில் போராடுவதை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் கட்டாயம் பார்ப்பீர்கள். அதை நாங்கள் உறுதியாக சொல்றோம். இது போலதான் மக்கள் திரள் பிரச்சனைகள் அத்தனைக்கும் முதல் ஆளாக வந்து இந்தியாவில் மொத்தம் நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அந்த நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளிலேயே முதன்மை தொகுதியாக, முதல் தொகுதியாக அடுத்த ஓராண்டு காலத்தில் எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசு, எங்களுடைய உறுப்பினர்கள் இப்படித்தான் இருப்பார்கள்னு ஒரு மாடல், ஒரு சாம்பிள் காமிப்பது போல எங்கள் வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் தொடர்ச்சியாக பதிமூணு ஆண்டு காலம் இந்த மண்ணில் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காங்க. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க. அது போல இந்த நாட்டுக்கு பாடம் எடுக்க வந்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக கடந்த நாம் தமிழர் கட்சி சந்தித்த ஆறு பொது தேர்தலிலும் போட்டியிட்ட பெருமை கொண்டவர்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு தேர்தலை தோத்தா ரெண்டு தேர்தலை தோத்துட்டோம்னா போடான்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனா ஆறு தோர்த தேர்தலில் தொடர்ச்சியா போட்டியிட்டு தோல்வியுற்ற போதும் இந்த மக்களை அவ்வளவு தூரம் காதலிப்பதால், நேசிப்பதால் அக்கா இப்போது ஏழாவது முறையாகவும் நிற்கிறார்கள். தயவு செய்து இந்த ஏழாவது முறையும் நீங்கள் ஏமாற்றி விடக்கூடாது. இதுதான் கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை உங்க டாட்ஸ் மீடியா சார்பாக நான் ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புறேன்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளைஞராக, ஒரு ஆர்வமிக்க ஒரு இளைஞராக பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஒரு ஊடகவியலாளராக நான் வந்து பார்க்குறேன், ஈரோடுக்கு வந்து பார்த்தபோது ஒவ்வொருத்தருடைய வீட்டு வாசலில் வெளியே வந்தால் இருபுறமும் சாக்கடைகள் திறந்த வெளியில் இருக்குது. உலகம் எங்கேயோ முன்னேறி இருக்குது. ஒரு கிராமத்தில் கூட இல் இருக்க வேண்டிய கட்டமைப்பு ஈரோடு தொழில் நகரம், இதில் ஒரு சாக்கடையெல்லாம் ரோட்டில் திறந்து கிடக்கணும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் கொஞ்சம் த நில தடுமாறினா, ஒரு திராவிட போதையில் போனால் கூட அந்த சாக்கடையில் விழக்கூடிய நிலைமை. அதுவும் சுத்தம் இல்லாதல், பல அசுத்தமான விஷயங்கள் அப்படியே வெளிப்படையாக தெரியுது. ஐம்பது வருஷமாக இருந்து அவங்க சாதிக்க முடியாத நீங்கள் வந்து இந்த ஒரு வருஷத்தில் சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கண்டிப்பா முடியும். அது எங்கள் மீதான நம்பிக்கை மட்டுமல்ல, மாறாக இந்த ஆளுங்கட்சியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியாக வெற்றியின் மமதையில் நாம தான், நம்மளை விட்ட ஆளே இல்லை அப்படிங்கிற ஒரு மமதையில தான் இருநூறு தொகுதி நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு ஒரு சவடால் விட்டுட்டு திரியிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் தோத்து போனோம்னா அது சாதாரண தோல்வி தாங்க. நாங்கள் இது வரைக்கும் பன்னெண்டு இடைத்தேர்தல் போட்டிக்கிட்டோம், பன்னெண்டுலையும் தோல்வி தான். ஆறு பொது தேர்தல் ஆறுலையும் தோல்வி தான். இந்த ஈரோடு கிழக்குல தோத்து போனால் இதுவும் எங்களுக்கு ஒரு மற்றும் ஒரு தோல்வி, அவ்வளவுதான். ஆனால் ஆளுங்கட்சி தோற்று போனால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு பேர் அடியை தரும். அடுத்த ஓராண்டு காலம் உசுரை கையில பிடிச்சிட்டு ஓடுவார் மு க ஸ்டாலின். இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஆறு மாசமா ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமா ஓடுறாரு. ஒரு பக்கம் மு க ஸ்டாலின் ஓடுறாரு ஆய்வுக்கு, ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் ஓடுறாரு. ஒருவேளை ஈரோட்டில மட்டும் திமுக தோற்றுவிட்டது என்று சொன்னால் அடுத்து ஒன்றியம் ஒன்றியமாக கிளை வாரியாக ஆளுங்கட்சி ஓடும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், ஈரோடு கிழக்குல ஒருவேளை ஆளுங்கட்சி தோற்று தோற்று போயிடுச்சுன்னா கட்டாயம் இந்த தொகுதியை ஒரு ஒரு முதன்மை தொகுதியை கையில் எடுத்துக்கிட்டு வெகு சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியை தமிழ்நாட்டிலேயே முதல் தொகுதியாக நாங்க மாற்ற வேண்டியதில்லை, திமுகவே மாத்தி கொடுத்துரும். அதற்கு தேவை ஒன்றுதான், திமுகவினுடைய தோல்வி.
அவங்கள எதிர்கட்சியாக வைக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா,
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய சிந்தனை வெல்லட்டும். நன்றி.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.